இந்த படம் வந்து முதல்ல கவுண்டமணி சாரோடைய படம் கவுண்டமணி சாரோடையே நான் வந்து மேடையில் வந்து எல்லாமே வெற்றி விழா மேடைகளில் தான் நானும் கவுண்டமணி சார் இருந்திருக்கோம் எத்தனையோ ஊர்களுக்கு போயிருக்கோம் எத்தனையோ படங்கள் வெற்றி அவரோட இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமாக அவர் ஹீரோவாக நடித்து நாங்கள் ஒரு கெஸ்ட்டாக வந்து பேசுகிற ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சதுக்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு டைரக்டர் ராஜ்கோபால் அவர்களுக்கும் அந்த தயாரிப்பாளர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் முதலில் கவுண்டிசாரை வச்சு படம் எடுத்த தயாரிப்பாளர்களுக்கு என்னுடைய மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் சார் மேலே நம்பிக்கை வச்சு அவருடைய காமெடி என்றைக்குமே நிற்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு ப்ரொடியூசர் எடுத்திருக்காரு அதே மாதிரி டைரக்டர் வந்து வெரி ஹிலேரியஸ் டைரக்டர் அவர் எத்தனையோ படங்களுக்கு வந்து ட்ராக்ஸ் எழுதி கொடுத்துருக்காரு பல காமெடியன்ஸ்க்கு வந்து அவர் வந்து ஒரு அப்லிஃப்டாக இருந்தவர் தான் ரெஜகோபால் அவர்கள் ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு அருமையான டீம் இங்கே இருக்கிற அத்தனை ஆர்டிஸ்டில் முக் முக் எல்லாருமே என் படத்தில் நடித்தவங்க தான் அதனால் அவங்கள பற்றி நான் வந்து எதுவும் பேசுறதுக்கு நேரம் இல்லை ரெண்டாவது டேரெக்டர் வந்து ஏற்கனவே சொன்னார் இந்த படத்தோட டைரக்டர் இந்த மாதிரி பன்னெண்டரை மணி வரைக்கும் தான் டைம் என்ன ஆனால் அவரே ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபீஸிட்டார் ஸோ இதுக்கப்புறம் பாக்யராஜ் சார் பேசினோம் அதனால் எனக்கு வந்து என்ன பேசினா கவுடமொழி சார் பற்றி பேசுனால் நிறைய இருக்குது என்கிட்ட நிறையா இருக்கு ஒரு விஷயம் கவுண்டமொழி சாரை பற்றி சொல்லணும்னா அவருக்கு மேனேஜர் கிடையாதுங்க அவருக்கு டிரைவர் கிடையாது அவர்கிட்ட அவர்கிட்ட டைரி கிடையாது டேட்டு சொல்லிட்டா போதும் மனசில் வச்சுப்பாரு டேட்டு இந்த டேட்டு இவங்களுக்கு இந்த டேட் அவங்களுக்கு அந்த டேட் இவங்களுக்கு அவரு மனசுலயே டேட்டை வச்சு அவரே வண்டி ஊட்டிட்டு வருவார் அவரு டிரைவர் கிடையாது இத மாதிரி ஒரு அருமையான வசதியான ப்ரொடியூசர்ஸுக்கு மிகவும் எளிமையான ஒரு நடிகர் வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் இன்னொருத்தர் இருப்பார என்னால் சொல்ல முடியும் அப்படிப்பட்ட பர்ஃபெக்ட் ஆக்டர் எனக்கு வந்து இன்னொன்று எத்தனை பேருக்கு தெரியும் ஒரு வேலை கரெக்டாக கூட இருக்கலாம் டப்பாகவும் இருக்கலாம் அதிக படங்கள் கவுண்டமணி சார் நடிச்சது என் படம் தான் நான் நினைக்கிறேன் அவரே சொல்லுவார் இருபத்தி நாலு படத்துக்கு மேலே நடிச்சிருக்காரு என் படத்தில் அந்த இருபத்தி நாலு படத்தால் இருபது படம் எட்டு நான் அவர் இருந்தது இதில் என்ன வேடிக்கைன்னா நான் வந்து ஒரு நாலு பேஜ் டைலாக் எடுத்து சத்யராஜ் சாருக்கும் கவுண்டமுனி சாருக்கும் வந்து டைலாக் சொல்லுவேன் அந்த நாலு இவங்க ரெண்டு பேர் சொன்ன ஆறாக்கிவாங்க திரும்ப அதை படிக்கும் போது என்னால் எதையுமே கற்பட முடியாது அந்த மாதிரி ஆறாயிரம் அந்த பேஜ் அது மாதிரி ரெண்டு பேஜ் கொடுத்தா நாலாயிரம் இப்படி வந்து அந்த பேஜஸ்ல சரி அதில் என்ன ஃபில்டர் பண்ணலான்னு பார்த்து அதில் என்ன ஹைலைட் பார்த்து காமெடி பண்ணும்பொழுது இந்த மூணு பேருடைய சக்சஸ் காரணம் இந்த டீம் தான் அவங்க கான்ட்ரிபியூஷன் தான் வே அதாவது எல்லா படத்துலையுமே ஒரு கான்ட்ரிபியூஷன் கிட்ட இருக்குன்னா அது ரொம்ப ரேர் அப்படி ஒரு கான்ட்ரிபியூஷன் உள்ள ஒரு ஆக்டர் யாருன்னா

அதே மாதிரி இளையராஜா சார் வந்து ரீரிக்கார்டுங்க வந்து இப்படி ஒரு சிரிப்பா ஒரு சிரிப்பாருன்னா யாரும் நம்ப மாட்டீங்க அவ்வளவு ரசிப்பார் காமெடியா அவரு வந்து கவுண்டமணி கூட மிகப்பெரிய ரசிகர் ஏன்னா என்னுடைய படத்திலேயே நான் வந்து இளையராஜா சார் சிரிச்சு சிரிச்சு பார்த்திருக்கேன் அதாவது அவர் மியூசிக் போடுறதுக்கு முன்னாடி ரீல் பார்ப்பாரு அந்த ரீல் அப்படி சிரிப்பாரு கவுண்டமணி சார் பார்த்து அந்த மாதிரி ஒரு அவருடைய மனசு சிவாஜி சார் ய்ய் நமக்கெல்லாம் ரொம்ப பாக்கியன்னா இந்த மாதிரி நடிகர்கள் அவர் யாரோடலாம் நடிச்சிருக்காரு நாகேஸ்வரோட சந்திரபாபுட எல்லோருடையும் நடித்தவர் அவர் வந்து இந்த அவருடைய ஜென்ரேஷன்ல இந்த ரெண்டாவது அவருடைய மகன் பிரபு அவரோட நடிக்கக்கூடிய ஒரு நடிகரை பார்க்கும் பொழுது கவுண்டமணி அருமையா இருக்க அருமையா பண்றாரு யா அருமையான காமெடியா ஸோ மிகப்பெரிய நடிகர்களுக்கு எல்லாருமே வந்து கவுண்டமணி அவர்கள் வந்து ரசிகர் அவங்க ரசிகர்கள் அவங்களுக்கே ரசிகர் அப்படி ஒரு இடத்த பிடித்தவரை தான் கவுண்டர் பண்ணி சார் நிறைய நிறைய அவரை பற்றி சொல்லணும் ஆனால் எங்களுக்கு நேரம் கிடையாது பாக்கிற சார் சொல்லிட்டாரு இந்த மாதிரி நம்ம நிறைய சொல்லணும்னு நினச்சோம் ஆனால் நமக்கு வந்து ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க அதுக்கேற்ற மாதிரி மேக்ஸிமம் எவ்வளோ சீக்கிரம் நான் முடிக்கிறதா பிடிச்சாலும் அவர் பேச முடியும் இன்னும் நிறைய சொல்லலாம் இந்த படத்தோட இசை ரொம்ப நல்லா இருந்தது ரொம்ப ரசி மியூசிக்கை ஃபோட்டோகிராஃபி ரொம்ப நல்லா இருந்தது எல்லாமே இதுல குழந்தை கலைஞர்கள் அத்தனை பேரும் பிரமாதமாக பண்ணியிருக்காங்க இதில் பியூட்டி என்னன்னா நல்ல ஃப்ரேம் பண்ணி பில்லர்ஸ் நல்ல பில்லர்ஸ் போட்டிருக்காங்க கவுண்ட சுத்தி நல்ல பில்லர்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் பில்லர்ஸ் போட்டதால இந்த படம் கண்டிப்பாக வந்து ஒரு வெற்றி அடைன்றது ஒரு சாதாரண ஒரு இவனா ஒரு ஆடியன்ஸா நான் சொல்றேன் டைரக்டா கூட சொல்றேன் ஆடியன்ஸ் சொல்றேன் எனக்கே அந்த சாங்ஸ் பார்க்கும் போதும் அந்த இது பார்க்கும் ட்ரெயினர் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது அதனால அவருடைய பஞ்சர்ஸ் இருக்கும் ஏன்னா ஒரு ஆக்டர் நினைச்சாலே அவங்கள ஒரு வழி பண்ணிடுவார் அவர் அவர் கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆர்டிஸ் அவர் என்ன பண்ணி யோசிக்கிறேன் நான் விட்டுருக்க மாட்டார் எல்லாரும் ஒரு விருப்பம் அதே மாதிரி மன்னனில் வந்து அந்த உண்ணாவிரசியெல்லாம் எடுக்க முடியல இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரஜினி சகவன் தீர்வு தான் சிரிச்சுட்டு இருப்பார் ஓகே கூட ஒம்போது பேக்கு இதை விட பெரிய வழி என்னன்னா ஆர்டிஸ் சித்தாப்பாரோட கேமராமேன் சேர்த்துவாரு அவர் கை ஆகும் அப்போல்லாம் மானிட்டர் கிடையாது கைவராடி என்னையா அசோக் குமார் அவருக்கு தமிழ் தெரியாது இது பாடி லாங்குவேஜ் பேசுவார் ஏன்னா வெரி ஃபன்னிஸ் இப்படி பேசுவார் அவருக்கு ஸோ எல்லாரையுமே மொழி தெரியாதவனையும் சிரிக்க வைக்கிற ஒரு நடிகர் யார் அது வந்து ஸோ அப்படிப்பட்ட ஒரு அருமையான நடிகர் நமக்கு கிடைச்சதெல்லாம் ரொம்ப பாக்கியம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் இது வெற்றி அடைஞ்சாதான் இது போல் படங்கள் நிறைய வரும் ஏன்னா இது வந்து எல்லாமே இருக்குது அதாவது அத்தனை ஐட்டமும் இருக்குதுல படம் வந்து அழகாகவும் இருக்குது பியூட்டிஃபுல்லாகவும் பியூட்டிஃபுல்லாக இருக்குது ரொம்ப ரொம்ப எக்ஸ்ட்ராடினரியாக சில விஷயங்கள் அதாவது கண்ணுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கு அதுவும் இருக்குது அதனால ஏன்னா ராஜேந்திரன் சொன்ன மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி போட்டிருக்காங்கனால அது மாதிரி நிறைய கட் இருக்குதுல ஸோ எல்லா விதமும் அமைஞ்சதால இது கமர்ஷியல் ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம் தேங்க்யூ